ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்லாருமே இந்த கிறிஸ்மஸ் வீக் செலிப்ரேஷன், அது மட்டும் இல்லை பனிக்காலம் அப்படின்ட்டு இந்த டைமை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரணவோட ஸ்கூல் அவ்வளோதான், லீவ் விட்டாங்க அஞ்சாம் தேதி வரைக்கும். எப்படி சமாளிக்க போகிறனோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் விஷயத்துக்கு வரலாம். சுவாமியோட ஃபஸ்ட்டு ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம், போன முறை பிரவீன் பென்னட் சாருடைய யூடியூப் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்க வீட்டில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, அதனால் அடுத்த வருஷம் எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் சில வாக்குறுதிகள் கொடுத்தாலும் நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் அதிகரிக்கும் போது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். பட் ஆனால் கிறிஸ்மஸ் டைமில் தெலுங்குலையுமே ஷூட் இருக்காது. பட் ஆனால் அவர் இங்கே வராரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் பிரவீன் பென்னட் சாருடைய அந்த வீடியோவில் நம்ம யார் என்ன செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சுவாமியோட வருகை இருந்தால் இன்னும் கூடுதலான சந்தோஷம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஷூட் டே அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டு, நம்மளுடைய எல்பியோட அப்டேட் பார்த்துருப்பீங்க. அதனோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அது கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் ட்ரீ இதெல்லாமே இருக்கும். ஸோ இவங்க ஒரு விஷயத்தை வச்சு மறைச்சிருக்காங்க இல்லையா, மேக்கப் ஐட்டம் நினைக்கிறேன். ஓகே, சம்திங் ஏதோ ஒன்று. அதில் பின்னாடி வந்து நம்மளுடைய எல்பி இருக்காங்க. எல்பி அதுக்கு முன்னாடியே ஒரு டூ டேஸ் முன்னாடியே நெயில்லாம் வந்து அவங்களுடைய நகம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாமே வந்து பயங்கரமாக கிறிஸ்மஸ் ஆர்ட்டாகவே அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் தாருவோடைய அந்த விரலில் அவ்வளோ அழகாக அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் தெரிஞ்சுது. ஓகே, ஸோ ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். ஸோ இந்த இடத்துல இருந்து இவங்க மூணு பேருமே ஒரு ஷூட் எடுத்தால் சூப்பராக இருக்குங்க. ஏன் அப்படி ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நேற்று ஏதோ ஷூட் எடுத்துட்டாங்க, இது இண்டிவிஜுவலாக எல்பியை கன்ஃபார்மாக எடுத்தாங்க. பட் மூணு பேருமே சேர்ந்து எடுக்கலாம். அது மாதிரி எடுத்தால் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கை கொடுத்து முன்னேற மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த ஷூட்டில் என்ன இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். பட் எல்பி சைட்லேருந்து கிறிஸ்மஸ் ஷூட் இருக்குது. நம்ம பிள்ளை எப்பயுமே சரிங்க, தீபாவளியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, அந்த செலிப்ரேஷன் வரும்போது அந்த செலிப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷூட் எடுப்பாங்க. அந்த மாதிரி கிறிஸ்மஸ் ஷூட் எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்கு அப்புறம் பர்சனலாக வரலாமா? ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பெல் எல்லோரும் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனில் இருக்கும்போது நேற்று பிரணவ் அழகாக க்யூட்டாக அவங்க ஸ்கூலில் சர்ச்சில் போய் கொண்டாடினார். ஒரு பல்காக எல்லா பிக்சர்ஸும், அந்த பிக்சர்ஸில் எல்லா குட்டீஸும் இருக்க மாதிரி பியூட்டிஃபுல் பிக்சருங்க. அதுவும் அந்த இயேசுக்கு முன்னாடி வந்து அழகாக நின்றுட்டு இருந்தார். கடவுளுடைய இதில் அவ்வளோ சூப்பர். அந்த ட்ரெஸ்ஸும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அது ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்கிட்ட கேட்டு வாங்கினேன், அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேவா, அவங்கக்கிட்ட நான் கேட்டு நீங்கள் தான் எனக்கு கிறிஸ்மஸ் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கின ட்ரெஸ் இது. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான உரிமையாக கேட்டு வாங்கினேன். நான் அப்படி கேட்கவே மாட்டேன், உங்களுக்கே தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான பர்சன். ஏன்னா அந்த தொ அந்த இதில் இருக்கவங்க எனக்கு அதில் அவங்கக்கிட்ட வாங்கணும் அப்படின்னு ரொம்ப விஷ். அதனால் ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெமரி. உண்மையுமே சொல்லணுன்னா இந்த எடிட்டுக்கு வந்து ரிவர் லைஃப் லெவன் லெவன் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா சுவாமி தாத்தா ரெண்டு பேரும் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ தாத்தாவை அழகாக எடிட் பண்ணிவிட்டு சுவாமியோட கைகள்லாம் மறைஞ்சிருக்கும், ஆனால் அவங்க அழகாக எடிட் பண்ணிடுவாங்க. எனக்கு அந்த எடிட்லாம் தெரியலைங்க. பட் இருந்தாலும் அவங்கக்கிட்ட உரிமையாக இந்த பல்காக பிரணவ் இருக்கிற இந்த பிக்கில் பிரணவ் மட்டும் தனியாக எடுத்து கொடுங்கன்னா கொஞ்சம் கூட அந்த முகம் மாறாமல் ஏஐலாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா எனக்கு இண்டிவிஜுவலாக பிரணவ் பிக் இல்லைன்ட்டு பர்சனலும் சில சமயம் சொல்லி தானே ஆகணும், உங்களோட தானே நான் கனெக்ட் ஆகணும் இல்லையா, அதுக்காக. ஸோ எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் அந்த இயர் எண்டோட செலிப்ரேஷன் அப்படின்ட்டு இன்னும் இன்னும் ஸ்பெஷலான வீடியோஸ் இன்றைக்கி இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். ஸ்டேடியம்.
Thank you Elizabeth அக்கா. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிரணவோட என்னோட லைஃபோட கிறிஸ்மஸ் கிஃப்ட் இது. ஸ்டேடியம்.